இறைவனின் அருள் கருணையினால் அடாத மழை விடாது பெய்து கொண்டிருந்தாலும் நம் ஐயன் அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கற்பசாமியுடைய அருளை பெற வேண்டும் என்றும் வேளன் வெள்ளி என்ற இரண்டு நாட்களிலே இந்த கற்பசாமியுடைய காட்சிகளை கண்டு தன்னுடைய மனதை அமைதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்றும் தன் எண்ணங்களெல்லாம் நிறைவேற வேண்டும் என்ற நல்ல உணர்வுகளோடும் நல்ல தாக்கத்தோடும் ஆனந்தத்தோடும் இங்கே வந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் புதன்கிழமை முடிந்துவிட்டது வேளக்கிழமை அன்று புளியரியில் ஒரு கற்பசாமி கோவிலில் அருமையான அருள் நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு இருக்கும் அதை யூடியூப்பில் பார்க்க வேண்டுமே என்று ஆவலோடு ஒவ்வொருத்தரும் தன்னுடைய போனை தயார் செய்து கொண்டிருக்கிற உலகவாழ் பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எல்லார் எண்ணங்களும் நிறைவேறி நீங்கள் அனைவரும் என்னாலும் உயர்ந்த நோக்கத்தோடு வாழ்ந்து இந்த பூ உலகில் ஆனந்தம் அடைய வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் உலகில் வந்து எல்லா பக்கமும் சக்தி நிறைந்திருக்கிறது ஏன் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளே கூட ஒரு சக்தி இருக்குது அது ஆங்கிலத்தில் மென் பவர்னு சொல்லுவாங்க மென்பவர் இரண்டு இடத்துல உபயோகப்படுத்தலாம் மனிதனை வேலைக்கு கூப்பிட்டாலும் அது மென்பவர் தான் ஒரு மனிதன் தனக்குள் இருக்கக்கூடிய ஆத்மசக்தியை உணர்ந்தால் அதுக்கு பேர் மென்பவர் தான் ஆனால் மிக உன்னதமானது உயர்ந்தது எது என்றால் ஆத்ம ஆத்மசக்தியை பற்றி நமக்கு நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆன்மீகவாதிகள் காத்திருப்பார்கள் சராசரி பக்தர்கள் இதெல்லாம் எப்படி எப்படி என்று அதிசயமாக நினைத்து அதை சிந்தித்து கொண்டிருப்பார்கள் ஆனால் எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்பது ஆத்மசக்தி என்பதை வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும் ஆத்மசக்தி இல்லாத இந்த உலகமே இல்லை இந்த உலகத்தில் மனிதனுக்கு மட்டுந்தான் ஆன்மா இருக்குதுன்னு நினச்சிக்கிறது மகா குற்றம் எண்ணாயிரம் ஜந்துக்களுக்கும் கூட இந்த உலகத்தில் உயிர்கள் இருக்குது உயிர் சக்தி இருக்குது தாவரங்களுக்கு கூட உயிர் இருக்குது உணர்வு இருக்குது என்பதை சிந்தனையாளர் டார்வின் அவர்கள் நமக்கு விஞ்ஞானத்தில் வந்து சொல்லியிருக்கிறாங்க தாவரங்களுக்கு உணர்வு இருக்குது உயிரும் இருக்குது தாவரங்களுக்கு உயிர் இருக்குது உணர்வு இருக்குதுன்னு சொன்னால் அது தன்னாலே வளர்ந்து கொண்டு இருக்குது உயிர் இருக்க போய் தானே வளருது அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு மனிதன் குழு குழு இருக்கும் ஆனால் மனிதனுடைய உணர்வை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் தாவரங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத ஆய்ந்து பார்த்தால்தான் அந்த விஞ்ஞானத்துக்கு முடிவே கிடைக்கும் மனிதனுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் தாவரங்களுக்கு இருக்கா நிச்சயமாக இருக்குது அதில் எந்த சந்தேகமும் கிடையாது எங்கெங்கு பார்க்கினும் சக்தி ஏடா அவள் ஏழு கடலின் வண்ணமடா என்று பாரதியாருடைய பாட்டு இந்த உலகத்தில் எங்கே பார்த்தாலும் சக்தி நிறைந்திருக்கு அது இல்லாத இடமே இல்லை அதை நம்ம பக்தர்கள் ஞானிகள் சொன்னாங்க பார்க்கும் இடமெல்லாம் நீக்கம் வர நிறைந்திருக்கும் பரம்பொருள் நீ எங்கே பார்த்தாலும் அந்த சக்தி இருக்கு இருட்டா இருள் என்பது ஒரு ஆற்றல் அதை விளக்குவதற்கு வேறு ஏதாவது சக்தி இருக்கா இருளை வரக்கூடாதுன்னு உங்களால் யாராவது நிறுத்த முடியுமா முடியாது அப்போ அது ஒரு ஆற்றல் இருள் விலகியதும் பகல் வந்தது பகலை இரவாக்கக்கூடிய சக்தி யாருக்காவது இருந்துச்சா இல்லை அப்போ அது ஒரு அழிக்க முடியாத ஆற்றல் இது எல்லாமே இயற்கை இந்த உலகத்தில் வந்து பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு மாபெரும் பேராற்றல் அந்த ஞானிகள் இருளை கூட உணர்ந்து பார்த்தான் இருள் இந்த கருமை இந்த கருமையில் எதுவுமே தெரியாது ஆனால் இதை உற்றுணர்ந்து பார்க்கணும் இந்த உற்றுணர்ந்து பார்க்கும்பொழுது நமக்கு என்ன புலப்படுகிறது என்ன தெரிகிறது என்பதை நாம் காண வேண்டும் என்று சொல்லி தவ தவஞானிகள் இருளை பார்த்தார்கள் அப்படி இருட்டை பார்க்க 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 இருட்டுக்குள்ள மறைந்திருக்கின்ற பொருள் அந்த ஞானியின் கண்ணுக்கு தெரிந்தது ஞானியின் கண்ணுக்கு இருட்டுக்குள்ள மறைந்திருந்த பொருள் கூட தெரிந்தது என்ன காரணம் அவனுடைய மனதை தன் விழிப்படலங்களுக்குள்ளே செலுத்தி அதில் ஆத்மசக்தியவும் செலுத்தி அவன் உற்றுணர்ந்து ஒரே நோக்கத்தோடு இருந்தவொன்னே அந்த இருளில் கூட ஒரு ஒளி தொடங்கி மறைந்த பொருள் தெரிந்தது இந்த மறைந்த பொருள் தெரிந்ததும் ஒரு சக்தி தான் தெரியாமல் இருந்தது ஒரு இருள் சக்தி தெரிந்தது அருள் சக்தி மறைத்து வைத்திருந்தது இருள் சக்தி இந்த ரெண்டுமே அதுக்குள்ளே நிறைந்து இருக்கு தாவரங்கள் ஒரு ஒரு அருமையான ஒரு மரம் செடி ஒரு தாவரம் ஒரு நொச்சி மூடு இருக்குது அல்லது ஒரு தாவர இலை இருக்குது ஒரு குத்து செடி இருக்குது இந்த குத்து செடியை வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து பார்த்து அதை தொட்டுக்கிட்டு போனீங்கன்னா அந்த இலைகள்லாம் வாடி போயிடும் ஒரு மனிதன் தொடர்ந்து ரெண்டு நாள் அப்படி தொட்டுட்டு தொட்டுட்டு போனோம்னா அந்த இலை வாடிடும் ஏன் நம்ம தொடர்கிறதுக்கு முன்னால் வீரியமாக இருந்துச்சு தொட்ட பிறகு வாடியதை ஏன் நம்முடைய ஜீவகாந்த அதிர்வுகளை அது ஏற்று அதனால் தாங்க முடியலை அதனால் என்ன அந்த இலை வாடிடுது அதே இலையை தொடாமல் நீங்கள் வந்து அற்புதமாக ஆனந்தமாக முளைச்சிருக்கு பசுமையாக இருக்குது விசாலமாக இருக்குது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது இவைகளெல்லாம் ரொம்ப இறைவனினுடைய படைப்பு இதில் என்ன மகத்துவம் இருக்கோ தெரியவில்லையே என்று சொல்லி அதை நீங்கள் நினைத்து அப்படி வணங்கி பாருங்க அது செழித்து வளர்ந்துடும் அப்போ இருந்து புரிந்தது என்ன நம்முடைய நல்ல உணர்வுகளை ஈர்க்கின்ற ஆற்றலும் இந்த தாவரத்துக்கு இருக்குது நம்முடைய வெளி உணர்வுகளை எடுத்து தாங்கி கொள்ள முடியாத தளர்வான ஆற்றலும் இந்த தாவரங்களுக்கு இருக்குது அப்போ எதுலேயுமே ஒரு சக்தி இருக்குது சக்தி இல்லாத இடமே இந்த உலகத்தில் இல்லை தாவரங்களுக்கே அப்படி என்றால் மனிதனுக்கு இருக்காதா இருக்கும் அதான் கிறிஸ்தவர் என்ன சொன்னார் மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா மரணத்தின் தன்மை சொல்வேன் மானுடரான்மா மரணமை தாது மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய் மேனியை கொல்வாய் வீரத்தில் அதுவும் ஒன்று நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் நீராகும் ஓர் நாள் ஆள் மனிதன் எப்படிப்பட்டவன் மரணத்தை கண்டு பயப்படுவான் துயரத்தை கண்டு அச்சப்படுவான் துயரம் வந்துவிடக்கூடாது என்று பயப்படுவான் அதனால் அவர் சொன்னார் மரணத்தை எண்ணியும் கலங்கிடக்கூடாதப்பா கலங்காத நீ இன்னைக்கு அவர்களை வதைப்பதில் கொன்றுவதில் நின்று விட்டாலும் என்றோ ஒரு நாள் இந்த சரீரம் அழியக்கூடியதுதான் அழியக்கூடிய சரீரத்தை காப்பதும் அதை காத்து அந்த சரீரம் இருக்கும் பொழுது இறைவனை நினைப்பதும் அப்பொழுதே நீ தர்மத்தை வளர்க்க பாடுபடுவதுமாக இருந்தால் உன்னுடைய ஆன்மாவும் உன் சரீரமும் இந்த பூவிகளே வணங்கத்தக்கதாக மாறும் என்பதைத்தான் அந்த வாசகத்தில் அருமையாக சொன்னார் அடுத்து சொல்வார் என்னை அறிந்தாய் எல்லா பொருளும் எனதென்றும் அறிந்து கொண்டாய் எல்லாம் நான் என்று நீ உணர வேண்டும் எனக்குள் எல்லாம் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்வாய் அடுத்து சொன்னார் கண்ணன் மனது கல்மனம் என்றோ காண்டீபம் நழுவ விட்டாய் மன்னரும் நானே மக்களும் நானே மரம் செடி கொடி நானே சொன்னவன் கண்ணன் சொல்பவன் கண்ணன் துணிந்து நில் தருமம் வாழ இந்த இடத்துல தான் சிந்திக்கணும் மன்னனாக இருக்கின்ற அரசனும் நானாக தான் இருக்கேன் அங்கேயும் கடவுள் தான் இருக்கான் ஆன்மாவுக்குள்ள மக்களாக இருக்கக்கூடிய ஆத்மசக்திலையும் தெய்வமாக இருப்பவன் தான் அடுத்து சொன்னார் இப்போ சொன்ன தாவரங்களை பற்றி மரம் செடி கொடி அனைத்தும் நான் சொன்னார் ஒருத்தர் என்கிட்ட குருட்டுவாதம் பண்ணார் என்னையா உங்கள் கிருஷ்ணர் மரம்ங்கிறாரு செடிங்கிறாரு கொடிங்கிறாரு எல்லாம் அவர் தானா அப்படின்னு ஒருத்தன் கிறுக்குத்தனமாக ஒரு வார்த்தையை கேட்டான் அவன் கிறுக்குத்தனமாக கேட்டான்னு சொல்கிறத விட அவன் இந்த இந்த தெய்வீக வழிபாட்டுக்கு மாறுபட்ட கருத்தும் நடத்தையும் உடையவன் என்பதை புரிந்து கொள்ளலாம் அதுக்கு நான் அருமையான பதில் சொன்னேன் எத்தனையோ மூலிகைகள் மனிதனுடைய உயிரை காப்பாற்றுது அந்த காப்பாற்றுகிற ஆற்றல் இறைவன் அதைத்தான் அவர் உணர்த்தினார் எத்தனையோ மரங்கள் மனிதனுக்கு நிழல் இருந்து வாழ வைத்து கொண்டு இருக்கிறது அந்த நிழலினுடைய தன்மையை உனக்கு தெரியுமா கொடுமையான வெயிலை தன் மேனியிலே தாங்கி குடுமையான நிழலை இந்த மனிதர்களுக்கு வழங்கி தன்னை தியாகம் செய்து கொண்டிருப்பதுதான் இந்த மரம் ஏன் அந்த மரமாக நான் இருந்தால் உனக்கு என்ன தவறா என்று கேட்டான் ஆனால் மன்னரும் நான் மக்களும் நான் மரம் செடி கொடி அனைத்தும் நான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பச்சை பசுமையான தாவரங்கள் பயிர் அதில் உணவளிக்கக்கூடிய சக்தி இருக்குது அந்த உணவளிக்கும் சக்தியும் நான் தான் உயிரை காப்பாற்றுகின்ற மருத்துவம் இருக்கிறது அந்த மருத்துவ என்ற சக்தியும் நான் தான் ஆகை நான் நான் இல்லாத இடமில்லை நான் எங்கும் இருக்கிறேன் எதிலும் இருக்கிறேன் எதிலும் வியாபித்து இருக்கிறேன் என்பதை உணர்த்தியது தான் அந்த கீதையினுடைய தத்துவம் அடுத்து சொன்னார் பரித்ராணாய வினாசாய சதுஸ்கிருதாம் தர்ம சமஸ்தாபிபார்த்தாய சம்பவாமி யுகே யுகே உலகத்தில் எப்பொழுது தர்மம் தளர்ந்து அதர்மம் தலைக்கிறதோ அப்பொழுது நான் இந்த உலகத்தில் அவதாரம் செய்து வருவேன்னார் அப்படின்னா இந்த உலகத்தில் இப்போ தர்மம் நடந்துக்கிட்டு இருக்கா உங்கள் கிறிஸ்தர் ஒன்றும் அவதாரமே செய்யவில்லை என்று ஒரு சிலர் கேள்வி கேட்பாங்க அதுக்கு தான் அருமையான பதில் சொன்னார்கள் ஞானியர்கள் யாரெல்லாம் தர்மத்தை நாடி இந்த உலகத்தில் தவம் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரின் கிறிஸ்தனின் மறு அவதாரம் என்று சொன்னார்கள் இந்த உலகம் நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லி யாரெல்லாம் தன் ஆன்மீக பாதையை செலுத்தினார்களோ அவர்கள் அனைவருமே கிறிஸ்தனின் அவதாரம் தான் அவர்கள் அனைவருமே கடவுளின் பிரதிபலிப்பு தான் ஆக அவதாரம் செய்யவில்லை என்ற நோக்கம் மட்டும் யாருக்கும் வர வேண்டாம் நீ தர்மத்தை நோக்கினால் உன் ஆன்மாவும் இறைவனின் சக்தியை புரிந்ததுதான் நீ அதர்மத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒன்பக்கத்திலும் ஆன்மா பூரணமாக இறைமயமாக இருக்கிறது என்பதுதான் பொருளாகும் என்பதை உணர்த்திதான் எங்கே தர்மம் தளர்கிறதோ எங்கே அதர்மம் தலைக்கிறதோ அங்கேயும் கூட அந்த அதர்மத்தை அழிக்க தவஞானியாகவோ சக்தி வாய்ந்த மானிடனாகவோ இந்த உலகை நான் அவதரிப்பேன் என்பதைத்தான் அந்த கீதை நமக்கு இந்த உலகில் உணர்த்தியது எல்லாமே புரிந்து கொள்வதற்கு மனிதனுக்கு தேவை தூய மனசு தான் தேவை மனது அதான் திரிகடுக்கத்தில் ஒன்று சொல்வார்கள் காய்தல் உவத்தல் ஒருவர் மீது வெறுப்பு இருந்தால் அவனுடைய நல்ல குணம் நமக்கு தெரியவே செய்யாது ஒருத்தரை வெறுத்து மனதுக்குள்ளே வச்சுருந்தோம்னா அவர் எவ்வளவு நன்மைகள் செய்தாலும் எவ்வளவு நல்லவராக நடந்தாலும் அந்த நல்லதை நம்மளால் நினைக்கவே முடியாது ஏற்கவே முடியாது அதே மாதிரி ஒருத்தரை விரும்பி நண்பனாகவோ தலைவனாகவோ தலைவியாகவோ விரும்பி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய எந்த தவறையும் நம்மளால் ஏற்றுக்கிட முடியாது தப்பு செய்யிருக்க மாட்டான் அதெல்லாம் இல்லை அப்படிலாம் இல்ல நாங்கள் சப்போர்ட்டா தான் இருப்போம் இப்படி தான் மனிதன் பேசிட்டு போவோம் அப்போ யார்கிட்ட நீதி இருந்துச்சு ஒருத்தருட்டுமே இல்லை அந்த இடத்துல சிந்திக்க வேண்டிய நடுநிலை தவறாத நெஞ்சுடையவனாக இரு சீர்தூக்கி பார்க்கின்ற உள்ளமுடையவனாக இரு அதுக்கு தான் பேர் தூய மனசுன்னு பேர் இடித்துரைப்பார் இல்லாத கேள்வி கடித்துரைக்கப்படும் என்ன சொல்லுதான் நண்பன் குற்றம் செஞ்சா அதை உடனே சுட்டி காட்டி இந்த குற்றத்தை செய்யாத அப்படின்னு சொல்கிறவன் தான் உண்மையான நண்பன் குற்றம் செய்கிறவனுக்கு துணையாக போய் தானும் குற்றம் செஞ்சு குற்றவாளியாக போய் கூண்டில் ஏறி நிற்கிறானே அவனுக்கு பேர் நண்பன் இல்லை ஒருவன் குற்றம் செய்தால் அந்த குற்றத்தை தவிர்க்குவதற்கு என்ன அறிவுரை தரணுமோ அவன்தான் நண்பன் தக்க வழியில் தகுதியான வழியில் அறிவான வழியில் செல்வதற்கு எவன் ஆறுதல் கொடுக்கிறானோ அவன்தான் தூயவன் அப்படி உள்ள மனசில் தான் இறைவன் குடியிருக்கிறாங்கிறது அர்த்தம் அந்த இடத்துக்கு தான் உண்மை அதனால் எங்கேயுமே மனிதனுக்குன்னு ஒரு மனோ சக்தி இருக்குது மனிதனுக்குன்னு ஒரு ஆத்ம சக்தி இருக்குது மனிதனுக்குன்னு ஒரு உணர்ச்சி சக்தி இருக்குது ஐந்து பிரிவாக நம்ம உள்ளத்துக்குள்ளேயே நம்ம உடலுக்குள்ளேயே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் மனம் அறிவு உணர்வு உடல் உயிர் இந்த அஞ்சும் சேர்ந்தால் தான் மனுஷன் இந்த அஞ்சு இல்லைன்னா மனிதனே கிடையாது அவனால் இந்த ஒ ஒன்று கூட தனித்து இயங்காது இந்த அன்று இருந்தால் தான் இந்த உலகத்தில் இயக்க முடியும் இவை அனைத்தும் புலன் பொறிகளுக்குள்ள மயக்கமாகி இருக்கின்ற ஒரு காரணத்தினால மனிதனுக்கு புலனில் ஒரு புலனில் தோன்றக்கூடிய உணர்ச்சி ரொம்ப ஆகிடுதுன்னா தப்பான பாதைக்கு போவான் இன்னொரு புலனுடைய உணர்ச்சி தெளிவாக இருந்தால் அறிவான பாதைக்கு போவான் இன்னொரு புலனுடைய உணர்வில் அதிகம் இருந்துச்சுன்னா ஞானமான பாதைக்கு போவான் இந்த ஐந்து புலன் ஐந்து பொறிகளும் வெவ்வேறு திசையில் இருக்கிறது அதைத்தான் அருமையாக திருமலர் சொன்னார் கள்ள புலனைந்தும் காடாமணி விளக்கு புலன்களை என்ன சொன்னார் கள்ளத்தனமான புலன்னு சொன்னார் நல்ல புலன்கள்னு அவர் சொல்லலை உள்ளம்பெருங்கோயில் உன் உடம்பாலயம் வள்ளல் வீரானுக்கு வாய்கோபுரவாசல் தெள்ள தெளிந்தவர்க்கு சீவன் சிவலிங்கம் மணி விளக்கு க எல்லாத்தையும் சொல்லிட்டார் உள்ளத்தை பெரிசா கோயிலாக சொல்லிட்டார் வாயை கோபுரமாக சொல்லிட்டாரு தன்னுடைய உள்ளத்தை கோயிலாக சொல்லிட்டாரு ஆன்மாவை தெய்வமாக சொல்லிட்டார் அத்தனையும் சொல்லிவிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த ஐம்புலன்கள் இருக்குது அது மட்டும் ரொம்ப அசிங்கத்தனமானதை விட அது மட்டும் கள்ளப்புலன்கள்னு சொன்னார் ஏன் சொன்னார் தெரியுமா உங்களுக்கு நீங்கள் இங்கேருந்து இருந்து தியானம் இருந்துக்கிட்டு இருப்பிய லட்சியத்தோட முருகா முருகான்னு உள்ள சொல்லும் இன்னும் ஒரு மனது திடீர்னு நாளைக்கு பிரியாணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்புடின்னு நினைக்கும் முருகா முருகான்னு சொல்லுவான் கடன்காரன் வந்து வாசல் நிற்போம் அவனுக்கு என்னடா பண்ணுறது இன்னொரு புலன் சொன்னோம் ஆக மனசு ஒரு பக்கத்தில் போய்கிட்டு இருக்கும் இந்த ஐம்புலன்னு என்ன செய்யும் ஒவ்வொரு திசையில் நமக்கு கள்ளத்தனமான இடத்துல நம்ம மனதை இழுத்துக்கிட்டு போகும் அதனால தான் ஞானி அந்த மனதை அந்த புலனை சொன்னார் இது கள்ளப்புலன் ஆனால் அடுத்து சொல்லுவார் பாரு இந்த கள்ளப்புலனைந்தும் காணாத மணி விளக்கு கள்ளப்புலன் என்பதற்காக நீ கண்டுக்கிடாமல் விட்டுறாதடா மாசு பொதிந்து கிடக்கிற ஒரு மணியை நீ தொலைக்கி விட்டால் அது ஒளி வீசும் வித்தலையில் மணி செஞ்சு வச்சுருப்போம் கருப்பாக கிடக்கும் என்னமோ கிடக்குன்னு நினைப்போம் புளியில் ஊற போட்டு நல்லா தொலைக்கியாச்சுன்னா பழ பலன்னு இன்னும் அடிக்கும்போது கிணி கிணின்னு அடிக்கும் உண்மையா அப்போ நீ அந்த கள்ளப்புலனில் இருக்கக்கூடிய மாசு அழுக்கு அதை வச்சு நீ வெறுத்துறாத அதை நீ தொலைக்கி விட்டால் அது ஒளிமயமாகும் அந்த மணி ஒளியானது மாதிரி இந்த புலனில் இருக்கக்கூடிய அறியாமை மாயையும் காமம் சூடு வாது இந்த பொறாமை இத்தனை துயர அறைகளும் அதில் மூடி கிடக்கையே இவைகளையெல்லாம் நீக்கிவிட்டு உன் புலன்களையும் உன் பொறிகளையும் மனம் செல்லுகின்ற ஆன்ம ஞானத்துக்குள் புகுத்தி உருளைப்படுத்தி விட்டாய் என்றால் அந்த கள்ள புலன்களும் மணியால் ஏற்றப்பட்ட விளக்குகள் போல் ஒளி வீசும் அந்த ஒளியில் உனக்கு கிடைப்பதுதான் அருள் என்னும் மாபெரும் பிரகாசம் அந்த பிரகாசத்தில் கிடைப்பதுதான் ஞானம் என்னும் ஒரு மாபெரும் சக்தி அந்த ஞானத்தை அடைவதற்கு எவன் ஒருவன் லட்சியமாக இருந்து தவத்தை மேற்கொள்கிறானோ அவன்தான் அந்த ஞானத்தை அடைய முடியும் ஞானம் ஞானம் என்று சொல்லி அடைந்து கொண்டே இருந்தால் ஒன்றுமே தெரியாத பிரகாசம் தெரியும் ஆனால் ஞானத்துக்குள்ளும் ஒரு சூழ்ச்சமம் இருக்கும் இந்த பிரபஞ்சத்தை நான் எங்கிருந்து பார்த்தாலும் எனக்கு தெரிய வேண்டும் எந்த இடத்தில் என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரிய வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தை மனதில் வைத்து அவன் தவத்தை பெற்று அந்த சக்தியை பெற வேண்டும்ங்கிறதுக்காக தவம் இருந்தாம்னா எதிர்பார்க்காமல் அவனுடைய மனக்கண்ணில் ஒரு இடம் தெரியும் அந்த இடம்தான் ஞானத்தின் காட்சி இதுதான் தவத்தின் லட்சியம் ஆகையெல்லாம் தவம் இருக்கிறவன் சும்மா தியானம் இருந்து பிரயோஜனம் இல்லை தவம் இருக்கிறவன் ஒரு லட்சியத்தை அருள்கோடாக வைத்து அது கிடைக்கும் வரை விடாத முயற்சியாக இருந்து தன் மனதையும் உணர்வையும் அறிவையும் அந்த ஆத்மாவின் பால் செலுத்தி விடாமுயற்சியோடு இருக்கும் இடத்திலிருந்து நகலாத வண்ணத்திலே தன் எண்ணத்தை ஈடுகட்டி அவன் இருந்து லட்சியத்தை அடைந்து விட்டான் என்றால் அவன்தான் ஞானி அவன் பெறுவதுதான் சக்தி அந்த சக்தி தான் இந்த உலகத்துக்கு மாபெரும் அதிசயமாகும் ஆகையினால் இதற்கு மன வலிமை வேண்டும் மனதை வென்றவன் மகானாவான் மனதை வெல்ல வேண்டும் மனதை தூய்மைப்படுத்த வேண்டும் நம் மனதில் மாசு பதிந்துவிட்டால் ஒளிமிகுந்த ஒரு அற்புதமான ஒரு பாத்திரம் தூசு பிடித்ததுக்கு சமம் அந்த மாசை நீக்கிவிட்டால் ஒளிமயமான பொருள் நம் மனதில் இருக்கின்ற அறியாமை மாயம் கள்ளம் கபடம் சூது வாது என்னும் பொறாமை அலைகளையெல்லாம் நீக்கி தூயவனாக வாழ வேண்டும் என்று மாயவனை நினைத்து என்னாலும் ஈதனை நமக்குள்ளேயே குடியிருக்க வைத்து விட்டு என்றால் மனிதனே தெய்வமாவான் என்றும் தத்துவத்தை விளக்கி என்னாலும் உயர்ந்திருப்போம் வாழ்வோம் என்று விடைபெறுவோம்